மூன்றாம் தந்திரம் பிரத்தியாஹாரம். கண்டு கண்டு உள்ளே கருத்துற வாங்கிடிர், கொண்டு கொண்டு உள்ளே குணம் பல காணலாம். பண்டு கந்தி எங்கும் பழவரை தேடியை இன்று கண்டு எங்கே இருக்கலும் ஆமே. நாபிக்கு கீழே 12 அங்குலம் தாபிக்கு மந்திரம் தன்னை அறிகிலர். தாபிக்கு மந்திரம் தன்னை அறிந்தபின் கூவிக் கொண்டீசன் குடிபுகுந்தானே. மூலம் திருவிரல் மேலுக்கு முன்னின்ற பாலித்த யோனிக்கு இருவிரல் கீழ் நின்ற கோலித்து குண்டலி உள்ளே செழுஞ்சுடர் ஞாலத்து நாபிக்கு நாலி விரல் கீழே. நாசிக் கதோமுகம் 12 அங்குலம் நீசித்தம் வைத்து நினையவும் வல்லையேல் மாசித்தி மாயோகம் வந்து தலை பெய்தும் தேகத்துக்கென்றும் சிதைவில்லை ஆகுமே. சோதி இரேகை சுடரொளி தோன்றிடிர் கோதில் பரானந்தம் என்றே குறிக்கொண்மின் நேர்த்திகழ் கண்டத்தே நிலவொளி எய்தினால் ஓதுவது உன்னுடல் உன்மத்தமாமே. மூலத் துவாரத்தை முக்காரமிட்டிரு மேலைத் துவாரத்தின் மேல் மனம் வைத்திரு வேலுத்த கண்ணை வெளியில் விழித்திரு காலத்தை வெல்லும் கருத்திது தானே. எருவிடும் வாசற்கு இருவிரல் மேலே கருவிடும் வாசற்கு இருவிரல் கீழே உருவிடும் சோதியை உள்கவல்லார்க்கு கருவிடும் சோதி கலந்து நின்றானே. ஒரு கால் உபாதியை ஒன் சோதி தன்னை பிரித்து உணர் வந்த உபாதிப் பிரிவை கரைத்து உணர் உண்ணல் கரைதல் உள்நோக்கல் பிரத்தியாகாரப் பெருமையா தாமே. புறப்பட்ட வாயு புகவிடா வண்ணம் திறப்பட்ட நிச்சயம் சேர்ந்துடன் நின்றால் உறப்பட்டு நின்றது உள்ளமும் அங்கே புறப்பட்டு போகான் பெருந்தகை ஆனே. குறிப்பினின் உள்ளே குவலயம் தோன்றும் வெறுப்பிருள் நீங்கி விகிர்தனை நாடும் சிறப்புறு சிந்தையை சிக்கென்று உணரில் அரிப்புறு காட்சி அமரரும் ஆமே.